Hi guys, evening snack recipe சுட சுட சமோசா எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? 2 கப் மைதா, 1.5 ஸ்பூன் உப்பு, 5 ஸ்பூன் காய்ச்சின எண்ணெய் ஊற்றி தண்ணியை சேர்த்து டைட்டாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங்க்கு 1 ஸ்பூன் ஜீரா, 2 வெங்காயம், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கை ஃப்ரெஷ் பட்டாணி, half spoon red chilli powder, garam masala powder, coriander powder சேர்த்துட்டு பாயில்டு பொட்டேட்டோஸ் 2 சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. மைதா பேஸ்ட்க்கு 1 ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை நல்லா இந்த மாதிரி தின்னாக திரட்டி ஆஃபாக கட் பண்ணி இந்த மாதிரி சமோசா ஷேப்க்கு மடித்து வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் உள்ளே சேர்த்து நான் வீடியோவில் காட்டுற மாதிரி மைதா பேஸ்ட் சேர்த்து இந்த மாதிரி சீல் பண்ணிக்கோங்க. எல்லா சமோசாவும் இந்த மாதிரி சீல் பண்ணி சமோசா ஷேப்க்கு கொண்டு வந்த பிறகு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு ஒரு சமோசாவாக எண்ணெயில் சேர்த்து 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் பொரிச்சு எடுத்தால் சுட சுட சமோசா ரெடி.